நம்ம சிபி வந்து பிச்சு ஒத்திடுறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வடியும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சம்யுக்தா வந்து எடுத்த உடனே தமிழரசியை நம்ம பக்கம் கூட வர வைக்கக்கூடாதுன்னா இந்த வீட்டை விட்டு அவங்கள துரத்தி ஆகணும்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டுட்டு நம்ம தமிழரசியோட கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. தேன் வந்து ஆப்போசிட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப கால் மேல் கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க சம்யுக்தா. இதை பார்த்த உடனே தேனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. யாரு நீ இங்கே உட்காந்து கால் மேல் கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பரவாயில்லையே இந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய வீடெல்லாம் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல சிபிக்கும் ஜானு அம்மாவுக்கும் பெரிய மனசு தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, யாரை பார்த்துட்டு என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தேனை யார் கூடயும் சண்டை போடுற மாதிரி தெரியுதுன்னு வந்து பார்க்கலான்னு வராங்க. அப்போன்னு பார்த்து, அம்மா நம்ம வீட்டுக்கு யாரோ ஒருத்தி வந்திருக்கா, அவள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம தேனோட அம்மாவும் அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்டும் வந்து நிற்கிறாங்க. உனக்கு என்னம்மா வேணும், இங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நான் சிபியை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா இருக்கட்டும், அதுக்கு எதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு முத்தம்மா வந்து கேட்கும்போது, நீங்கள் எல்லோரும் ஒத்துமையாக வந்து வேலை பார்க்குறவங்க தானே, நான் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டு நடந்துக்கணும். உங்கள் பொண்ணு என்ன வச்சது தான் சட்டமாக வந்து இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு மாதம் ஆச்சு, அப்போல்லாம் தமிழ் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு வாரம் நான் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வீட்டையே தலைகீழ ஆக்கிட்டு போயிட்டா. எல்லாருமே தமிழ் பேச்சை தான் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாம் அங்கே போய் சொல்லு, எங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இது மாதிரிலாம் அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காத, எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாராணி இதை கேட்ட உடனே, ஒன்றுத்துக்கும் வழி இல்லைன்னா கூட இந்த ரோசத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை, நாங்கள்லாம் எத்தனை லட்சம் வேணாலும் சொடக்கு போகிற நேரத்தில் வந்து செலவு பண்ணலாம், நீங்கள்லாம் அப்படியா, பணங்காசை மட்டும் வச்சு நீ எதையும் வந்து வாங்க முடியாதுமா, தன்னம்பிக்கை இருந்தாலே போதும், அதுவே பல மடங்கு சொத்துக்கு வந்து அதிபதியாக இருக்கலான்னு ஜெயாராணி பேசும்போது, என்னடி நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம், மரியாதையாக அந்த வீட்டை விட்டு போங்கங்கிற மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம தமிழ் வந்துடுறாங்க. தமிழ் வந்த உடனே நீயும் வந்துட்டியா நடிப்பு ராணியே அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா இங்கே பிரச்சனை? தேன் வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்ததுலேருந்து சரியில்லைக்கா, நம்ம அம்மாவையும் எங்களையும் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா, என்னடி வேணும் உனக்கு ஒன்றும் இந்த வீட்டில் தங்கிறதுக்கு இந்த வீட்டில் வரத்துக்கும் அதிகாரம் யாருமே கொடுக்கல சம்யுக்தா, மரியாதையாக வாழை சுருட்டி வச்சுட்டு போயிட்டே இரு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஏய் என்னடி சொல்கிற, இந்த வீட்டில் நான் ஒரு கெஸ்ட், அப்படி இருக்கும்போது நான் எங்கே வேணான்னு வரலாம். சம்பந்தமே இல்லாமல் கோவத்தை வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க தமிழோட சம்யுக்தா. இதை கேட்டோடனே மரியாதையை இந்த வீட்டை விட்டு போறியா, இல்லை உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளணுமா, நீங்கள் இருக்கிறதே ஓசி வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணுவீங்களான்னு சொல்கிறப்ப செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம தமிழ். இனிமேட்டெல்லாம் இவளெல்லாம் பேச விடக்கூடாதுன்னு சொல்லி கணத்துலேயே பலார் பலாருன்னு அடித்து அப்படியே வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்ன தைரியம் இருந்தால் என்ன அடிப்ப, இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நீங்கள் எல்லாம் கடங்காரங்க மாதிரி பயந்து பயந்து இங்கே வந்து இருந்துக்கிட்டு இருக்கீங்க. நிலையாக ஒரு வீடு கூட உங்களுக்கு இத்தனை வருஷத்தில் இல்லாதப்ப நீங்களாம் வாயை திறந்து பேசலாமா? இதில் நீங்கள் எல்லாம் என்ன வந்து நக்கல் அடித்து பேசுகிறீங்க? தமிழரசி என்றானா என்ன வெளியில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி வைக்கிறா அப்படின்னு சொல்லி தமிழை அடிக்கலான்னு கை ஓங்குறப்ப வேகமாக வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாராணி அவங்க வந்து கையை பிடிச்சிடுறாங்க. நீ பேசுகிறது எல்லாமே தப்புமாங்கிறப்ப இது எல்லாத்தையும் சிபி பார்க்குறாங்க. சிபி பார்த்தோன்னே ஜெயாராணியை வந்து அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாளா, இது எந்த வகையில் நியாயமாக இருக்குன்னு சொல்லிட்டு சிபி வந்து நிற்கிறாங்க. பாத்தியா பேபி, இவங்க என்னை கோவப்படுத்தி பார்க்குறாங்க. நான் இவங்க வீட்டுக்குள்ளே வந்து அமைதியாக போனேன்னா அவங்க தான்ப்பா வந்து வம்பிழுத்தாங்கன்னு சொன்னோன்னே எதுவுமே பேசுகிறதுக்கு இடம் கொடுக்காம நம்ம சிபி சம்யுக்தாவை கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன பேபி என்னையே வந்து அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு யாருமே கிடையாதுன்னு சொல்கிறியே, அவங்க என்னோட சொந்தக்காரங்க, இந்த வீட்டில் வேலை பார்க்குறாங்கன்னு யார் சொன்னால் அவங்கள தங்க வச்சது நான் தான், என்னோட சொந்தக்காரங்க, என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்கள ஏதாவது ஒன்று சீண்டுனா நான் ஒன்றும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கண்ணா அப்படின்னா நம்ம சிபி வந்து சம்யுக்தாவை திட்டுறாங்க. போயும் போயும் மூணாவது மனுஷங்க முன்னாடி நம்ம 10 வருஷமாக வந்து பழகியிருக்கோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அசிங்கப்படுத்துறியா? நான் திருப்பியும் சொல்கிறேன், இவங்களுக்கு முன்னாடி எனக்கு வேறு யாருமே முக்கியம் இல்லை. எனக்கு என்ன பாட்டி எவ்வளோ முக்கியமோ அதுக்கு அடுத்தது இந்த குடும்பம் தான் எனக்கு முக்கியம். இந்த குடும்பத்துக்காக நான் முன்னாடி வந்து நிற்க தான் செய்வேன். இந்த குடும்பத்துக்கு அப்புறம் தான் சம்யுக்தா நீ எல்லாம் வந்து இருப்ப. தேவையில்லாமல் என் குடும்பத்தை வந்து பகைச்சிக்கிட்டேன்னா சரி வராது. நீ வந்து கெஸ்ட்டு, ஆனால் இவங்க என்னோட சொந்தம். என் சொந்தம் முக்கியமாக கெஸ்ட்டு முக்கியமானு பார்த்தா மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல நான் எல்லாருக்கும் கொடுப்பேன். அதை கொஞ்சம் தப்பாக வந்து நடந்துக்கிட்டாங்கன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். எதுக்குடி முதல்ல நீ இங்கே வந்த? இப்போ வர வர நீ தமிழரசி பேச்சை தானே கேட்டுட்ருக்க, வீடே வந்து தலைகீழ ஆயிடுச்சு. நான் இருக்கிற வரைக்கும் தமிழரசி உனக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்போ என்னப்பா இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து சம்யுக்தா வந்து பேசும்போது இனிமேட்டு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, மரியாதையாக மன்னிப்பு கேளு. இல்லைப்பா தம்பி வேணாம், அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, அவளுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்குது தமிழரசி மேலே, அதனால தான் எங்களை எல்லாரையும் வந்து வம்பிழுத்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு முடிவு பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கா. இதெல்லாம் பெருசாக்க வேணாம், பாட்டிக்கிட்ட இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ நம்ம எப்படியாவது சிபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்றோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறதுக்கு பொய் மேலே பொய் வந்து பேசிகிட்டு இருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சரி இப்போ என்ன பண்ணணும், உனக்காக அவங்க யாரும் செய்ய மாட்டாங்க, நான் செய்கிறேன், மன்னிப்பு கேளுன்னொன்னே மன்னிச்சிருங்க நான் ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. தமிழரசியை தூரத்தில் பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. இப்போ வேணால் நான் தோற்று போயிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் நான் திருப்பியும் பழையபடி ஏஞ்சி வந்து நிற்பேன். எனக்கும் சிபிக்கும் கல்யாணம் ஆகி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் எந்த உரிமையில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன அடித்து துரத்தி விட்டீங்களோ உங்களை இந்த வீட்லேயே வந்து தங்க விட மாட்டேன், அதுக்கேற்ற மாதிரி நான் முடிவு பண்ணி காட்டுறேன்னு சம்யுக்தா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து போயிட்டே இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு கேடி வந்து பார்க்குறாங்க. நடந்திருக்கிறதெல்லாம் பார்த்தா யார்கிட்டயும் வந்து செம்மையாக வந்து அடி வாங்கியிருக்க போல இருக்கு, என்ன ஆச்சுமா யார்கிட்டயும் அடி வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேடி வராங்க. என்னம்மா அவங்க யார்கிட்டயோ வந்து அடி வாங்கியிருக்காங்க போல இருக்கு, எல்லாம் சிபிக்கிட்ட தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு மச்சான், அதை விட அப்படியெல்லாம் பார்த்துக்கலாம், அவள் ஏதாவது பேசுனதுக்கு நான் முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓ, வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டாளா, சரி சரி எனக்கு நடந்ததெல்லாம் புரியுது. என்ன மச்சான் நம்ம குடும்பத்தை வந்து அவள் அப்படி பேசிக்கிட்டு இருக்கா, ஒரு அடியோடையா விட்ட தம்பி, என்ன தம்பி நீங்கள் எல்லாம் நல்ல பசங்கன்னு தெரியும், அதுக்குன்னு கோவத்தெல்லாம் வந்து இவ்வளோ அதிகமாகலாம் வந்து ஆக்கிக்காதீங்க, அது நல்லதுக்கு இல்லை. என்னம்மா அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவுறது இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, தப்பு செஞ்சால் யாராக இருந்தாலும் நம்ம தக்க பதிலடி கொடுத்துடணும், அதுதான் அவங்களுக்கான வாழ்க்கைக்கு அனுபவமாக இருந்து அடுத்தது அவங்க எதுவும் பண்ணாமல் இருப்பாங்க. பரவாயில்லையப்பா நியாயமாக பேசுகிற, எப்போதுமே கேடி இப்படி தான் நியாயமாக தான் பேசுவாங்கன்னு தமிழரசி வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாரி நம்ம குடும்பத்துக்கு இது மாதிரிலாம் வந்து இடையூறு வந்ததுக்கு நான் முதல்ல வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்கள் எதுக்கு தம்பி வந்து மன்னிப்பு கேட்குறீங்க? இசைவாணி வந்து கேட்குறாங்க. புஷ்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு. எனக்கு என்ன, நான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன். எது என்ன காரணம்னு சொல்லு, நீ என் பக்கத்துலேயே இருக்கல்ல அது ஒன்று தான் காரணம்னு சொன்னோன்னா திருப்பி வந்து ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி தம்பி நான் உங்களுக்காக டீயை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஜெயாராணி வந்து டீ போடுறதுக்காக கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. நம்ம தமிழ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கேடி, என்ன தமிழ் பார்த்தியா, சிபிக்கு மனசில் ஒரு இடம் வந்து கிடச்சிருச்சுன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டான். ஆமாம் ஆமாம் அதுதான் நானும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேனே, அவன் உன்னை காதலிச்ச மாதிரி நடித்தானே அதையெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருச்சா, உனக்கு கூட தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுக்காக இப்படியெல்லாம் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கான் அவன், இது மாதிரிலாம் வந்து அடிக்கடி வந்து வம்பு பண்ணுற பையன்தான், ஆனால் ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சுட்டானா அது போவே போகாது, உன்னை வேணால் அவன் காதலிக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் உண்மையிலேயே உன்னை நேசிக்காமல் இருந்ததே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க கேடி.